திருநிற்று புதன் முதல் வாசகம் நீங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம் இதயத்தை கிழித்து கொள்ளுங்கள் இறைவாக்கினர் யோவல் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் இரண்டு இறைவார்த்தைகள் பனிரெண்டிலிருந்து பதினெட்டு முடிய ஆண்டவர் கூறுகிறார் இப்போதாவது உண்ணா நோம்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள் நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம் இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள் அவர் அருள் நிறைந்தவர் இரக்கமிக்கவர் நீடிய பொறுமை உள்ளவர் பேரன்பு மிக்கவர் செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகிறவர் ஒருவேளை அவர் தம் மனதை மாற்றிக்கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு தானிய படலையும் நீர்ம படையலையும் நீங்கள் அளிக்குமாறு உங்களுக்கு ஆசி வழங்குவார் இதை யார் அறிவார் சீயோனில் எக்கால மூதி எச்சரியுங்கள் புனிதமான உண்ணா நோம்புக்கென நாள் குறியுங்கள் வழிபாட்டு பேரணியை திரட்டுங்கள் மக்களைத் திரண்டு வர செய்யுங்கள் புனித கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள் முதியவரை கூடி வர செய்யுங்கள் பிள்ளைகளையும் பால் குடிக்கும் குழந்தைகளையும் ஒரு சேர கூட்டுங்கள் மணமகன் தன் அறையை விட்டு வெளியேறட்டும் மணமகள் தன் மஞ்சத்தை விட்டு புறப்படட்டும் ஆண்டவரின் ஊழியராகிய குருக்கள் கோவில் மண்டபத்திற்கும் பலிப்பீடத்திற்கும் இடையே நின்று அழுத வண்ணம் ஆண்டவரே உம் மக்கள் மீது இரக்கம் கொள்ளும் உமது உரிமை சொத்தை வேற்றினத்தார் நடுவில் நிந்தைக்கும் பழி சொல்லுக்கும் என சொல்லுவார்களாக அவர்களுடைய கடவுள் எங்கே என வேற்றினத்தார் கூறவும் வேண்டுமோ அப்பொழுது ஆண்டவர் தம் நாட்டின் மேல் பேரார்வம் கொண்டு தம் மக்கள் மீது கருணை காட்டினார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி இரண்டாம் வாசகம் கடவுளோடு ஒப்புரவு ஆகுங்கள் இதுவே தகுந்த காலம் திருத்தூதர் பவுல் குறைந்தர் கெழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம் சகோதர சகோதரிகளே நாங்கள் கிறிஸ்துவின் தூதர்களாய் இருக்கிறோம் கடவுளே எங்கள் வாயிலாக வேண்டுகோள் வெடிக்கிறார் ஆகவே கடவுளோடு ஒப்புரவு ஆகுங்கள் என்று கிறிஸ்துவின் சார்பில் நாங்கள் மன்றாடுகிறோம் நாம் கிறிஸ்துவின் வழியாக தமக்கு ஏற்புடையவராகுமாறு கடவுள் பாவம் அறியாத அவரை பாவநிலை ஏற்க செய்தார் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருளை வீணாக்க வேண்டாம் என அவரோடு இணைந்து உழைக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன் விடுதலை நாளில் உமக்கு துணையாயிருந்தேன் என கடவுள் கூறுகிறார் இதுவே தகுந்த காலம் இன்றே மீட்பு நாள் இது ஆண்டவரின் அருள்வாக்கு வாக்கு இறைவா உமக்கு நன்றி நற்செய்தி வாசகம் மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார் மத்தேவு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் ஒன்று இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து ஆறு மற்றும் பதினாறிலிருந்து பதினெட்டு முடிய அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது மக்கள் பார்க்க வேண்டும் என்று அவர்கள் முன் உங்கள் அரசியல்களை செய்யாதீர்கள் இதைக் குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் இருங்கள் இல்லை என்றால் உங்கள் விண்ணக இருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது நீங்கள் தர்மம் செய்யும் பொழுது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள் வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டும் என்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வார்கள் அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் நீங்கள் தர்மம் செய்யும் பொழுது உங்கள் வழக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும் அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும் மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடரக்காரரைப் போல இருக்க வேண்டாம் அவர் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டும் என இறைவேண்டல் செய்ய விரும்புகிறார்கள் அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள் மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அழைப்பார் மேலும் நீங்கள் நோன்பு இருக்கும் பொழுது வெளிவீடக்காரரை போல முகவாட்டமாயிருக்க வேண்டாம் தங்கள் நோன்பு இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டும் என்று அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்ளுகிறார்கள் அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் நீங்கள் நோன்பு இருக்கும் பொழுது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள் அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது மறைவாக மாறாக மறைவாய் இருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும் மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார் இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் அச்செய்தி கிறிஸ்துவே புகழ் புக